ஹாய் ஹலோ, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு தம்பியோட ஃபர்ஸ்ட் பர்த்டே ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு பர்ச்சேஸ் பண்ணது, எங்கெங்கே போனோம், என்ன பண்ணோம், என்னென்ன அராஜகம் பண்ணான் தம்பி அப்படின்னு. தம்பி வந்துட்டு இண்டிவிஜுவலாக வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் நிற்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப நேரம் நிற்கிறாங்க. அதை வந்துட்டு நீங்களும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கவர் பண்ணது தான் இது. போத்தீஸில் சார் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு, பார்த்தா தெரியுதா? அப்புறம் வந்துட்டு கோட்டை போடுறப்பையும் கழட்டுறப்பையும் சும்மா ட்ரையல் பார்க்குறப்பையும் அவ்வளோ ஒரு அழுகை, செம்ம அழ அழுதுட்டு கோட்டு போட்டுக்கிட்டாரு. இவருக்கு எப்படா பர்த்டே ட்ரெஸ் போட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பர்த்டே அன்னைக்கும் உருண்டு பிறண்டு அழுது பார்த்தாங்க. ஆனால் நம்ம விடுவோமா, பிடிச்சி வச்சு போட்டாச்சுல கோட்டை. பாருங்க தம்பியோட ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ணது. ஒரு நாள் வந்துட்டு தம்பியை கடைக்கு அழைச்சிட்டு போயிட்டு ஏன்டா அழைச்சிட்டு வந்தோன்ற மாதிரி இருந்துச்சு. அதனால திரும்பி ரெண்டு தடவை விட்டுட்டே போயிட்டோம். அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிட்டாப்ல தம்பி. இப்போ வந்து சாருக்கு என்ன கோட் எடுத்தோம் அப்படிங்கிறத பாருங்க.
முகிலன் வாங்க.
நேரம்.
இங்கே பாரு ஐயா,
பூபதி சும்மாடா.
ஐயா
என் அப்பா பாருங்க, அங்கே பாரு, அங்க பாரு, நின்றா. அம்மா பாரு, அம்மா பாரு.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. இல்லாத சேட்டையெல்லாம் பண்ணுவோம்.
ஐயோ,
மாமா அண்ணன் கேளு. இங்கே பாரு, இங்கே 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 பேண்டன்மா.
அங்க பாரு,
ஹாய்.
அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு.
அது வேணுமா? என்னது அது? அம்மா பார்த்து கேளு, அம்மா பார்த்து சொல்லு. தம்பி தம்பி
வா, நான் எடுத்துடுறேன். ஐயோ பூச்சாண்டி, ஐயோ அக்கா பாரு. என்
சாப்பிட்டீங்களா தங்கவேலன்? என்ன சாப்பிட்டீங்க? ஆ ஆ போட்டா சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்துச்சுங்களா? போலாமா?
இந்தா. கை நீட்டு, கை நீட்டு, கை நீட்டு. இந்தா இந்தா இந்த கை நீட்டு, கை நீட்டு. இந்தா இந்தா கை நீட்டு. நக்கு நக்கு. அம்மாட்ட கொடு, அம்மாட்ட கொடு, அம்மாட்ட கொடு.
ஆ
இந்தா அப்பு, இந்தா தம்பி கை நீட்டு.
ஏய் லூஸ்.
என்னது? நீ ஏன்டி இவ்வளவு டென்ஷன் ஆகுறா?
எனக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு.
மூக்குள்ள போது பாரு. சத்யா, நாளைக்கு அம்மா கடத்தூர் போகணும்னு சொன்னாங்களா?
கோச்சிக்கிட்டேன். இந்தா அப்பு, இந்தா
மகிழினி,
ஏய் எனக்கு சாக்லேட் குர்ரி. உதடா உதடா உதைய போடுறா போடுறா உதைய உள்ள போறா.
ஏ இந்த சாக்லேட் நல்லா வாயெல்லாம் ஜிலுஜிலுன்னு இருக்கு.
ம் வாய காட்டு.
தம்பி நக்கு.
நல்லா இருக்கா?
இல்ல பாரு, அங்க பாரு.
ஜீப் பாரு.
யாடா ஓடுது? என் பட்டு ஓடுதா?
பட்டு விளையாட போறானா? இறங்கு இறங்கு, ஒடியா ஒடியா ஒடியாடி.
ஒண்ணுதா? ஏய் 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 ஏய், அவன் எங்கடா? எங்கடா?
என்னடி அவன் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறான்.
யாரோடது? யாரு காரு?
டேய், கை வைக்காத.
இறங்குது.
இறங்கிடும் இறங்கிடும். இறங்குடா இறங்குடா. என்னடா மேல அது என்ன?
அக்கா காரு, உன் காரு இல்ல.
மையே மையே.
மா இறங்கிட்டா.
பேட்டரி போடு.
இல்ல இல்ல, சார்ஜ் பண்ணணும், எல்லாம் ஆஃப்ல இருக்கு.
தள்ளு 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 தள்ளுலாம் தள்ளு. தெரியலையா உனக்கு?
இறங்கு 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 இறங்கு.
வா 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 வாடா வாடா. தெரியல உனக்கு, தெரியல. சரி வாடா வாடா வாடா. புடுங்கு புடுங்கு தம்பி.
இன்னொரு
அக்காவோட அது அக்காவோட.
யூஸ்வலாக எல்லா பேபிஸ்க்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பர்த்டே முடிஞ்சதுக்கப்புறம் செம்மையாக ஃபீவர் இருக்கும், ஒன்று கீழே விழுந்துருவாங்க, இல்லை ஏதோ ஒன்று பண்ணிப்பாங்க. சாருக்கு வந்துட்டு பிஃபோரே ஆயிடுச்சு. நல்ல ஜுரம், மூஞ்ச பார்த்தாலே தெரியும் முகிலனா இது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. செம்மையாக ஜுரம் அடித்து சாப்பிடாம இருந்து உண்ணாவிரதம்லாம் இருந்தார் மூணு நாள் இருந்து டயர்டாகி டயர்டாகி எடுத்த வீடியோ தான் இது. இது பார்க்குறதுக்கு முகிலன் மாதிரியே இல்லை, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இந்த ஃபேஸ் தம்பிக்கு. சரி, அதை நீங்களும் பார்க்கணுமே இந்த அழகை அப்படின்னு எடுத்தது தான் இது.
முட்டாய் முட்டாய் முகிலன் முட்டாய், இங்க வா. அம்மாட்ட கூட முட்டாய், அம்மா கூடுறி.
இங்க வா இங்க வா, மிட்டாய் சொல்லு.
இங்க வா இங்க வா.
இங்க வா, மிட்டாய் சொல்லு.
நானும் தம்பியும் யார் சாரி ரயில்வே ஸ்டேஷன் போகிறோம் ஆத்தா அழைக்க. தம்பி இங்கே பாருங்க, ஹாய் சொல்லு முகி.
கையில இந்த இது போடுவாங்கல்ல, அந்த இறைக்கிறது, அது இந்த கையில இந்த கையில.
தா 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 தாத்தா
முகிலன் முகிலன் தம்பி, அப்பா எங்கடி? அப்பா அப்பா மீ அம்மா அம்மா கவா குர்ரி, அம்மா கவா குர்ரி, அம்மா கன்னத்துல குர்ரி. ஒரே நாத்தம் சொல்லு, ஒரே நாத்தம். மூக்கு கட்டுடி. ஆ காட்டு, கை வைக்காத, ஆ காட்டு. டீத்து காட்டு, கையெடு மேலே டீத்து பாப்போம், தெரியவே இல்லை. நீ விசில் எடு தம்பி. யாருக்கா? அப்பாக்கு அனுப்பி விடுறேன். ஆய ஆய, நீதான் ஆய.
ஆயே ஆயே
இங்க பாரு, இங்க பாரு,
ஆயே ஆயே.
என்ன பாரு நீ வீடியோ எடுக்கிறப்ப வேணான்னு சொன்ன பேரு பாக்குற.
வீடியோல
ஐயோ ஐயோ,
நீ ஒரு வார்த்தை பேசினா உனக்கே ஒரு சிரிப்பு வருது.
போதும் போதும் போதும். யார புடிச்சுக்க.
சரி சாப்பிட்டுட்டு பார்க்கலாம். சாப்பிடு, இன்னும் ஓடிட்டே தான் இருக்கும் படம்.
ஏய் முகிலினி
சாப்பிடு.
முகிலினி.
லாஸ்ட் வீடியோவில் வந்துட்டு தம்பி வந்து கண்ணாடியை போடலை, கழட்டினாங்க. அதை ரிவர்ஸில் போட்டால் ரொம்ப அழகாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக ரிவர்ஸில் போட்டது தான் அது. எங்கள் அம்மாவுக்கு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும். பொதுவாகவே வெளில போனால் ஒரு பத்து ஐட்டம்ஸ் வச்சுருப்பாங்க, அதை வாங்கி கொடுத்துட்டா கரெக்டாக சாப்பிட்டுப்பாங்க. அதில் ஒன்று ஐஸ்கிரீம். ஸோ வாங்கி பர்ச்சேஸ்லாம் பண்ணிவிட்டு அதையும் சாப்பிட்டு போயிடுவோமே அப்படின்ட்டு தம்பி வந்து உருண்டுட்டு இருந்தான் கீழே. அந்த கடையில் இருக்கிற எல்லா கேப்பையும் வந்துட்டு க்ளீனாக இருக்கான்னு சொல்லி டெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தான். அதில் வந்து உட்கார வச்சு அமுக்கி பிடிச்சி எடுத்தது தான் இது. சார் எவ்வளோ ஸ்டைலாக வந்துட்டு சாப்பிட்றாருன்னு பாருங்களேன், தெரியுதா உங்களுக்கு? ஸ்டைல் தான் அவர், அவ்வளோ அழகாக சாப்பிட்டுட்டு இருந்தார். சரி, அதை நீங்களும் பார்க்கணுமே அப்படின்றதுக்காக எடுத்தது தான் இது. அப்புறம் வந்துட்டு உருளுவான் பாருங்கள், நீங்களே பாருங்கள், எங்கெங்கே போனான்னு நீங்களே பாருங்கள்.
முகிலன்.
வீட்டில் இருக்கீங்களா வெளில இருக்கீங்களா? இல்லை ஆத்தாட்ட பேசணும். சரி, வீட்டுக்கு போயிட்டு வந்து அடிச்சுக்கோங்க. சரி, வச்சுட்டா.
போட்டோ எடுக்க சொன்னா தூங்குறியா தம்பி நீ?
டாய் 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 கூடு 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 கூடு.
தம்பியை வீடியோ எடுப்பாங்க.
ஐயோ பாப்போம், அந்த மேட் எடுங்க, சின்ன மேட். இல்லை இல்லை, இங்க பாருங்க, கொஞ்ச நேரம் அவனை வந்து விளையாட்டு காமிங்க.
நிறைய எடுத்துக்கோ.
டாய்
திரும்பி வைங்க அதை பாட்டு பாட்டு. ஐயா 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 ஐயா, இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு, தம்பி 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 தம்பி,
டாய் ஏய்
இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு.
அக்கா வந்து
காணி என்கிட்ட வாங்கக்கா.
சத்யா, நீ கொஞ்சம் நவுந்துட்டீங்கன்னா அண்ணனு தேவலாங்கிறான்.
இல்லை இல்லை, இந்த லைட்டு நீங்க மறைச்சிடுறீங்களா?
ஏ
தூ தூ தூ, அவ்வளோதான், அவ்வளோ தூக்கிடுங்க தூக்கிடுங்க, அவ்வளோதான்.
தூக்கிருப்பா.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க வாசம்மா நிக்கிற வை. அம்மா இங்க பாருங்க அம்மா இத.
ஊர்லேருந்து ஆத்தா தாத்தா எல்லாருமே பர்த்டேக்காக வந்தாங்களா, அவங்கள வந்து welcome பண்ணுறதுக்காக தான் மயில் வந்துட்டு அழகாக கிளம்பியிருந்தாங்க. அவங்க வந்துட்டாங்கன்னொடனே இவங்க செம்ம ஜாலியாகிட்டாங்க. அப்புறம் வரலன்னொன்னே அப்புறம் அழுக வந்துருச்சு. அவங்க உள்ளே வரத்துக்கு ஒரு செகண்ட்ஸ் லேட் ஆகிடுச்சா, அதனால அப்புறம் அவங்களே வெளில போய் பார்த்தாங்க. அப்புறம் ஆறு வந்தாங்களா, அவங்கள பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ அதெல்லாம் எப்படிலாம் வந்துட்டு நைட் வந்துட்டு twelve o'clock cake cut பண்ணிட்டு அடுத்த நாள் பர்த்டே எப்படி செலிப்ரேட் பண்ணோன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.